ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெளிநாட்டில் வேலை பார்க்கவே அவனுக்கு அனுபவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் நினைப்பாவ மற்ற வெளிநாட்டில் கிடைக்கும் கெட்டு கெட்டாக பயங்கரமாக கிடந்து ஒரே சம்பாத்தியம் நினைப்பாவ. ஆனால் அவன் அங்கே கிடந்து என்ன எல்லாம் கஷ்டப்படியான், எப்படி அவனுக்கு வாழ்க்கை இருக்குது, அதெல்லாம் இங்கே யாருக்கும் தெரியாது. அவனும் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டான். ஃபஸ்ட்டு ஒரு வேலைக்குன்னு வந்துட்டோன்னா ஒரு கேம்பில் தான் கொண்டு போடுவாங்க. அந்த கேம்பு தான் நான் இப்போ காட்ட போகிறேன். அது என்னென்னா ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்கும். கண்டெய்னர் தெரியுதா? இல்லை தெரியுது பார்த்துக்கலாம். அதான் தான் கண்டெய்னர், சின்ன சின்ன கண்டெய்னராக இருக்கும். அந்த கண்டெய்னரில் தான் வந்து நான் ஒரு செட்டு இப்போ தான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து இறங்குது. கண்டெய்னர் காட்டி தானே தெரியுதா? எல்லாம் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வர்றாங்க ஆட்கள். அதான் இப்படி தான் இருக்கும் கண்டெய்னர், தெரியுதா? எல்லாம் தான் கண்டெய்னர்ஸ். ஒரு கண்டெய்னரும் தனி தனியாக ரூம் ரூமாக பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த கண்டெய்னரில் தான் வந்து நம்ம இருக்கணும். நம்ம ரூமுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். அதான் கண்டெய்னர்ஸ் ரூம்ஸ் அப்படியே பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அங்கே தான் வந்து துணியெல்லாம் காய வேலைக்கு போயிட்டு வந்து துணி கிணியெல்லாம் காய போட்டு அப்படியே இருக்காத இப்படி தான் இருக்கும் கேம்புனா, கண்டெய்னர்ஸ் கேம்ப். ஸோ இப்படி தான் வாழ்க்கை முறைகள் இருக்கும்.